தேவனை ஆரா தேவனுக்காக ஊழியம் செய்த வேதாகமத்தில் மாதிரிகளாய் காணப்படுகிற அப்போஸ்தலர்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நாம் அறிய வேண்டியது, சில கா சில நபர்களெல்லாம் வெளியிலே தெரியாதவர்களாக இருந்து தேவனுக்கு அப்போஸ்தலர்களாக ஊழியம் செய்தவங்க. அவங்கள பற்றிலாம் நம்ம அதிகமாக கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மை வேதத்தில் இருக்கிற அப்போஸ்தலர்களுக்கு பற்றதான அறிவு இன்னும் அதிகமாய் நமக்குள் வளர கர்த்தர் உதவி செய்வார். அதனால அவர்களை குறித்து பார்க்க போகிறோம். பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் விசேஷித்த விதமாய் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவர்கள். அவர்களில் ஒரு நபரை குறித்து இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு அப்படின்னு சொல்லப்படுகிற இயேசுவின் சீடராக இருக்கிற அதிகமாக வெளியில தெரியாத பன்னிரெண்டு சீஷர்கள்ல இவர் மாத்திரம் யாக்கோபு அப்படிங்கிற பேர்ல ரெண்டு பேர் இருந்ததுனால அதிகமாக குழப்பத்திலேயே இவருடைய காலங்கள் ஆண்டரோடு இருந்த காலத்துல போயிருந்திருக்கு. ஆனா இயேசு இந்த ரெண்டு யாக்கோபுல ஒருவர் யோவானின் சகோதரனாகிய யாக்கோபு. அவர் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா பேதுரு, யோவான், யாக்கோபு அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு மூன்று பேர் ரொம்ப சிநேகித்தவர்களா போய்கிட்டே இருந்தாங்க. அந்த யாக்கோபு அதிகமா அறிஞ்சிருந்தாங்க. ஆனா இந்த அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு வேதாகமத்துல ஒரு சில இடத்துல சொல்லப்படப்படுகிறார். அந்த நபரை குறித்து ஒரு சின்ன தகவல்களை இன்னைக்கு நாம கற்றுக்கொள்ள போகிறோம். அந்த யாக்கோபு கப்பர்நகூமை சேர்ந்தவர். அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபு கப்பர்நகூம் என்கிற ஊரை சார்ந்தவர். இவரது தந்தை அல்பேயு என்றப்பட்டவர், தாய் மரியாள். இவருடைய இந்த இந்த மரியாள் வந்து இயேசுவின் தாயாகிய மரியாளுக்கு நெருங்கிய உறவின் முறையாள். அந்த யாக்கோபுடைய சகோதரர்கள் மூன்று பேர். அதுல நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிற வரி வசூலித்து கொண்டிருந்த மத்தேயுவை கூப்பிட்டு என் பின்னே வான்னு கூப்பிட்ட உடனே ஊழியத்துக்கு வந்ததானே அந்த மத்தேயு இந்த யாக்கோபின் மூத்த சகோதரன். அதற்கு பிறகு யோசேப்பு என்று மற்றொரு ஒரு சகோதரனும் சலோமி என்ற ஒரு சகோதரியும் இவருக்கு உண்டு. இந்த யாக்கோபும் அல்பேயுவின் குமாரனாகிய இந்த யாக்கோபும் இயேசுவும் ஒரே முகபாவனையை கொண்டிருந்தாங்க, ஒரே மாதிரி இருப்பாங்களாம். அதனாலதான் யூதாஸ் காட்டி கொடுக்கும் போது முத்தம் கொடுத்து நான் யாரை சொல்றேனோ அவர் தான் இயேசு அப்படின்னு அடையாளப்படுத்தி இருப்பார். ஏன்னா யாக்கோபுடைய முகமும் இயேசுடைய முகமும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால. இந்த யாக்கோபு இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இருந்த ஆசாரிய பணி செய்துட்டு இருக்கிற ஒரு குடும்பத்தை சார்ந்தவர். ஆனா அந்த ஊழியத்தை இவர் செய்யாம லேவி கோத்திரத்துல போய் மத்தேயு வேலை செய்ய அரசாங்க வேலைக்கு போயிட்டார். இவர் இவர் சகோதரன் யோசேப்பு வேறு அரசாங்க உத்தியோகத்துல இருந்தார். அதனால இவருக்குன்னு ஒரு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு வேலை இல்லை. அப்படிங்கிறதுனால தீவிரவாதிகள் கூட்டம் அப்படின்னு செலோத்தே அப்படின்னு ஒரு கூட்டம் உண்டாம். அந்த கூட்டத்துல இவரும் இணைந்திருந்தாராம். ஆனா அந்த செலோத்தே கூட்டத்தில் இருக்கிறவங்க பயப்படாம யாரனாலும் துணிஞ்சி கொலை செய்கிறதுக்கு துணிந்தவர்களா இருந்தாங்க. இத பார்த்து இவருக்கு அது பிடிக்காததால, தேவ அன்பு அப்பவே அவர் உள்ளத்துல இருந்ததுனால அவர் அந்த செலோத்தை கூட்டத்தை விட்டு விலகி வந்து அவரும் பக்தி மார்க்கத்துக்கு போய் ஆண்டவரை அறிந்து கொள்கிறதுல தீவிரம் காட்ட ஆரம்பித்தார். இப்படிதான் அவர் இயேசுவை முதல் முதல் அறிந்து கொள்கிறதற்கு ஒரு காரணமா இருந்தது. இவர் இயேசுவை அறிந்து கொள்கிற முதல் ஆரம்பத்திலேயே அவருடைய அன்பு தான் இவருக்கு ஒரு மிகுந்த மாற்றத்தை கொடுத்ததா இருந்ததுனால என் சகோதரன் அப்படியே இயேசுவால பெயர் பெற்றவர் இந்த யாக்கோபு. இந்த யாக்கோபை குறித்து அதிகமா திருச்சபை வட்டாரங்கள்ல அதிகமா பேசப்படவே இல்லை. ஏன்னா பவுல், பேதுரு, லுத்தர் இப்படிப்பட்ட பலர் குறிப்பிட்ட ஒரு சிலரையே நாம நினைவுல வச்சிருந்து பல திருச்சபைகள் அவங்களையே நினைவுகளை சொல்லி பேசி கொண்டிருந்தாலும் இந்த யாக்கோபு இயேசுவுக்காக கல்லெறிந்து இரத்த சாட்சியாய் மரித்த ஒரு நபர். இவரை குறித்து முக்கியமா தெரிஞ்சுக்கிட வேண்டியது எப்படி அப்படின்னு சொன்னா, அப்போஸ்தலர் நடபடிகள்ல ஏழு எட்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து தேவ சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள் சொல்லி. அப்படி சிதறி போய் சுவிசேஷம் அறிவித்த கூட்டத்துல இந்த யாக்கோபும் ஒருவர். அதனால அதிகமா இவரை குறித்து பிரசித்த பெற்ற விதத்துல இவரை காணப்படாவிட்டாலும் இவர் சுவிசேஷம் சொல்லுகிறதுல ஒரு தீவிரம் காட்டுகிறவராய், இதுல இயேசுடைய அற்புதத்தை வெளியரங்கமா சொல்லி பக்கத்துல இருந்து பார்த்ததுனால அதை சொல்லி அநேகரை ஆயத்தப்படுத்துகிறவரா இந்த யாக்கோபு இருந்தார். இந்த யாக்கோபு பற்றி இன்னும் அதிகமா நாம தெரிஞ்சுக்கணும்னா, நிக்கோதேமு என்கிற ஒரு நபர் இவரை இயேசுவை தனியாய் சந்தித்து ஆண்டவருடைய அன்பை தெரிந்துக்கிறதுக்கு தனியாய் சந்தித்து வந்தபோது அவரை கூட்டிட்டு வந்தவரே இந்த யாக்கோபு தான். இந்த யாக்கோபு நிக்கோதேமு இயேசு கிட்ட கூட்டிட்டு வந்து இயேசு நிக்கோதேமுக்கு சொல்லி கொடுத்த அந்த வார்த்தைகளை காதார கேட்டு அதுலதான் பலன் அடைந்திருக்கிறார். எப்படி ஒரு ஒரு மனுஷன் குழந்தைய போல பிறவாவிட்டா தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க மாட்டான்னு சொல்றீங்களே, எப்படி நான் இவ்வளோ பெரிய மனுஷன் நான் திரும்ப தாயின் வயிற்றுல பிறக்கிறது அப்படின்னு சந்தேகத்தை கேட்ட நிக்கோதேமுக்கு ஆண்டவர் கொடுத்த பதில் அவரை அதிகமா ஆண்டவருக்குள்ள வளர பண்ணினது. அதே மாதிரி தான் இந்த யாக்கோபும் இயேசுவுக்குள்ள வளருகிறதற்கு இந்த வார்த்தைகள் ஒரு மிகுந்த உறுதுணையா இருந்திருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் பத்தாவது அதிகாரத்துல அவரை குறிச்சு பார்த்த ஒரு சில வசனத்துல அநேக தீர்க்கதரிசிகள், அநேக அஹ், ஊழியர்கள் என் காலத்துல எழும்புவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தையை இந்த யாக்கோபு பற்றி கொண்டு அவரும் ஒரு ஊழியக்காரராய் அவருடைய காலத்துல வாழ்ந்து வந்தார். இப்படி வாழ்ந்து ஊழியம் செய்துட்டு இருந்த இந்த யாக்கோபுடைய முக்கியமான ஊழியம் என்ன அப்படின்னு சொன்னா, பெரிய பெரிய துவக்க கால திருச்சபைக்குள்ள, துவக்கத்துல இருந்து கொண்டிருக்கிற திருச்சபைக்குள்ள போய் இயேசுவை அறிவித்தது மாத்திரம்தான் இவர் செய்த ஊழியம். இப்படி இவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது, இப்படி இவர் திருச்சபையில இயேசுவை சாட்சிகளாய் அறிவித்து கொண்டிருந்த போது, அந்த காலத்துல தடை பண்ணின திருச்சபையை திருச்சபையை அஹ், அழிக்க நினைத்திருந்த ரோம சாம்ராஜ்யத்தின் கீழ் இருந்த அரசாங்க தலைவர்கள் அர- ஆ- அர- சபைக்குள்ள வந்து பிரசங்கித்து கொண்டிருந்த இந்த யாக்கோப ஆண்டவரை பிரசங்கித்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அந்த ஊர் மையத்துல கல்லெறிந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருக்காக முப்ப முப்பத்தி நான்காவது வயதுல கல்லெறிந்து கொல்லப்பட்ட ஒரு இரத்த சாட்சி இந்த யாக்கோபு. இந்த யாக்கோபுடைய தொடர் பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவருடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் அவருக்காக ஆண்டவருக்காக ஊழியம் செய்தாங்க அப்படின்னு குறிப்பிட்ட ஒரு சில ஆஹ், வரலாற்று சுவடுகள்ல பார்க்க முடிகிறது. இதெல்லாம் ஏன் இதை நம்ம சொல்லுகிறோம், கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா, கூட இருந்து பார்த்து வளர்ந்த இந்த இந்த சகோதரனாகிய யாக்கோபு ஆண்டவருக்காக கடைசி மட்டும் துணிந்து நின்றார். அந்த வார்த்தை தான் வரலாற்று ஆசிரியர்கள், அதுலயும் ஆசிஸ் எஸ் அடியா என்று சொல்லப்படுகிற ஒரு வரலாற்று ஆசிரியர் இவரை குறித்து சொல்லுகிறார், திருச்சபையின் சீரிய திருச்சபையின் முதல் பேராயரே இந்த யாக்கோபு தான் அப்படின்னு சொல்லுகிறார். இதற்கு காரணம் என்னன்னா, அவர் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்துல இயேசுவை பின்பற்றின, இயேசுவை சிலுவையில் அறைஞ்ச உடனே அவரை பின்பற்றி இருந்த எல்லா சீஷர்களையும் தனித்தனியா பேர் பேரா தேடி தேடி கொல்லுகிறதற்கு தீவிரமா இருந்த ஒரு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல இருந்த ஊர்ல கூட இவர் ஆண்டவருக்காக சாட்சியாய் நின்றார்.
அவருடைய வாலிப வயசுலயே அவர் மரித்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட இயேசுவுக்கு சாட்சியா வாழ்ந்தார். காரணம், கூடவே பார்த்து ஆண்டவர் செய்த அற்புத அடையாளங்களை பார்த்து அவருக்கு உண்மையாய், அதுலயும் ஆண்டவரே சாட்சி கொடுத்திருக்கிறார் என் உடன் சகோதரன் சொல்லி. அப்போ அப்படி பேர் பெற்றவராய் வாழ்ந்த இந்த யாக்கோபு இன்றைக்கு அநேகருக்கு தெரியாதவர்களாய் இருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் அவரை குறித்து நாம் தெரிந்து கொள்கிறதற்கு வேதாகமத்துல யாக்கோபு என்று நிருபம் எழுதி வைத்தவர் இந்த யாக்கோபு தான். இந்த ஐந்தே அதிகாரம் தான் அந்த யாக்கோபு நிருபத்துல. ஆனா அதுல சொல்லப்பட்டிருக்கிற ஐந்து அதிகாரமும் ஒரு திருச்சபைக்கும் ஒரு விசுவாசிக்கும் ஒரு முக்கியமான கோலா இருக்கிறது. அதனால இவ்வளோ ஆவிக்குரிய காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு நல்ல சத்தியம் நிறைந்த வாலிபனான இந்த யாக்கோபு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாம் ஒருவேளை வெளியில பிரசித்தப்படாம தெரியப்படாம யாரும் அறியாதவங்களா இருக்கலாம். ஆனா இருக்கிற இடத்துல ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ்வோம். நிச்சயம் கர்த்தர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அல்லேலூயா.